எங்களுக்கு ஆக விருப்பமான பேர் ஒன்று இருக்குமே. இப்ப சிலரை கூப்பிட்டா இறக்கம் வரும், அந்த பேர்ல கூப்பிட்டா ஒரு சந்தோஷம் வரும். ஆ? இந்த பிள்ளைய தங்கம், உதாரணமா தங்கம்னு கூப்பிட்டா அந்த பிள்ளை முழுது செஞ்சிடும். ஏன்னா அந்த பிள்ளைக்கு சந்தோஷம் என்னன்னு கூப்பிட்டா. மலக்குல் மவுத் என்ன செய்வாரா, எங்களோட தலைமாட்டில் இருந்து கொண்டு எங்களுக்கு விருப்பமான பேர் இருக்குமே, அஹப்புல் அஸ்மா, பேரை சொல்லி வாப்பா வா வாப்பா போ, வாப்பா வா போ போ. எவ்வளோ லேஸ். அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் ரெண்டாவது ஆயத்துல, வன்னாஷிதாத்தி நஷ்டா, மிக லேசாக உயிரை எடுக்கக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக. லேசா மட்டுமல்ல, மலக்கு வருவாராம், பீகுல் வுஜூஹ், வெள்ள முகம் வந்து சிரிப்பாரா, சந்தோஷம் சொல்லுவாரா, வெளியே வா, மனமான உயிரே வெளியே வா. சொல்லுவாரா, அல்லாஹ் உனக்கு சலாம் சொன்னார். என்ன சொல்லுவாரா? அல்லாஹ் உனக்கு சலாம் சொன்னார், என்னுடைய சலாம் உனக்கு, வா வெளியே போ, வா வெளியே போ. وَأَمَّا إِنْ كَانَ مِنْ أَصْحَابِ الْيَمِينِ فَسَلَامٌ لَكَ مِنْ أَصْحَابِ الْيَمِينِ. உனக்கு சலாம், வா வெளி. எவ்வளவு சந்தோஷத்தோட உலகத்தோடு போகலாம் எங்களுக்கு, எவ்வளவு சந்தோஷமா உலகத்தை விட்டு பிரியலாம். அதுக்குரிய ஏற்பாடுகள் தான் இந்த உலகத்தை நாங்க செய்யறோம். சொல்றாங்க உலமாக்கள், சொர்க்கத்திலிருந்து ஒரு மரக்கொப்பை கொண்டு வந்திருப்பாராம். அந்த மரக்கொப்பை மூக்குல வைப்பாங்களாம். வச்சதோட சொர்க்க வாட கிடைச்சதோட உடம்பில் இருந்த உயிர் துடிச்சு துடிச்சு வெளியிறங்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சக்கராத்தை பாருங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மடியில வச்சிருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அழுகிறாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னும் கொஞ்சம் வாழுங்க உலகத்துல, இன்னும் கொஞ்சம். பொண்டாட்டி மாருக்கு அதான விருப்பம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம ரஃபீக்கல் அஅலான்ட்டார். அப்படின்னா என்ன? யா அல்லாஹ் உனக்கிட்ட வரப்போறேன், யா அல்லாஹ் உனக்கிட்ட. இவ அழுகிறா, யா ரசூலல்லாஹ் இன்னும் கொஞ்சம் வாழுங்க, இன்னும் கொஞ்சம் வாழு. ரசூலுல்லாஹ் என்ன சொல்லிட்டார்? யா அல்லாஹ் உனக்கிட்ட வரப்போறேன்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபியுடைய அந்த கை இப்படியே கீழே சாஞ்சிச்சா, அல்லாஹும்ம ரஃபீக்கல் அலான்றதோட கை இப்படியே சாஞ்சதோட ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்களாம், இதெல்லாம் யஹ்தாருனா, எங்களை தேர்ந்தெடுக்காம போறீங்களே, எங்களை தேர்ந்தெடுக்காம போறீங்களே, சொர்க்க வாடை கிடைச்சா அதுக்கு பிறகு நிந்த ஊரும் சரி வராது, சாஞ்சபுரம் சரி வராது, லண்டனும் சரி வராது. அது பிறகு அல்லாஹ் தான் தேவை. அதுக்கு தான் முயற்சி, வேறொன்றுக்கும் அல்ல. அந்த சக்கராத் நாங்க அடையோம். வன்னாஷிதாத்தி நஷ்டா, லேசா உயிரிழக்கணும், லேசா. கண்ணியமிக்க சகோதரர்களே, அப்படியே உயிரை வாயால வெளியெடுப்பாங்க. உயிர் எதால வெளியே வார? கண்ணாலையா வாயாலையா? ஆ? உயிர் வாயால வெளியே வார. ஏன்? உயிர் வெளியே வந்தோடனே வாய் அப்படியே பொளந்துடும். அதுக்கப்புறம் வாயை கட்டுவாங்களா இல்லையா? ஏன் அப்படியே விட்டா இதைஞ்சிடும். வாயால தான் ரூஹ் வெளியே வார. எத்பஉல் பஸர், இந்த கண் பார்வை இருக்கிறதே உயிரை பார்த்துட்டே இருக்குமா. உயிர் எங்க போகுது? இதுவரைக்கும் நம்மட சொந்தம் பந்தம்ல மௌத்தானவங்கட உயிரெல்லாம் எங்கேயாவது இருக்குதா? இருக்குது. அழியல்லி இருக்குது. உடம்பு தான் இந்த ஊர்ல இருக்கு, உடம்பு தான். நீங்க உயிருக்குன்னு தனி உலகம் இருக்கு. உயிருக்கண்டு இதை படிச்சில்லையே நாங்க, இதெல்லாம் குர்ஆன் ஹதீஸுக்கு இருக்குது. இதெல்லாம் இந்த உயிரெல்லாம் அங்க இருக்கு, எல்லா ஸ்டாக்ல இருக்கு.
الله أكبر، الله أكبر،
அல்லாஹு அக்பர், அல்லாஹ்
الله أكبر، الله أكبر.
அல்லாஹு அக்பர், அல்லாஹ்.
أشهد أن لا إله إلا الله.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்.
أشهد أن لا إله إلا الله.
அஷ்ஹது அல்லா இலாஹ
أشهد أن محمدا رسول الله.
அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ்.
أشهد أن محمدا رسول الله.
அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூல்.
حي على الصلاة.
லா ஹவுல வலா குவ
حي على الصلاة.
லா ஹவுல வலா
حي على الفلاح.
லா ஹவுல வலா குவ
حي على الفلاح.
லா ஹவுல வலா.
الله أكبر، الله أكبر.
அல்லாஹு அக்பர், அல்லாஹ்
لا إله إلا الله.
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقام محمودا الذي. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, தொழுகையை கொஞ்சம் பிற்படுத்தி தொழுவோம் இன்ஷா அல்லாஹ். அந்த பயான துவா முடிச்சிட்டு நாங்கள் தொழுவோம். கொஞ்சம் முன்னுக்கு வாங்க இன்ஷா அல்லாஹ், மொத்தம் முன்னுக்கு வாங்க. முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் முன்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாரவங்களுக்கு இடம் இல்லாமல் இருக்குது. இப்போ என்ன செய்வாராம், இந்த உயிர்கள் எங்க இருக்கு? உலகத்துல நாங்க எல்லாரும் ஒன்றா தான் வாழ்ந்தோம். நல்லடியார்கள், பாவிகள் எல்லாம், தொழுகையாளி, தொழுகில்லாதவர், ஜகாத் கொடுத்தவர், கொடுக்காதவர், மூமின், முனாஃபிக், முஷ்ரிக். ஆனா இந்த ரூஹுகள் ஒன்றா இருக்காது. ரூஹுகள் எங்க இருக்காது? ஒன்றா இருக்காது. ரூஹுகள் இருக்க ரெண்டு இடம் இருக்குது. நல்லடியார்களுடைய ரூஹுகள் இருக்கிற இடத்துடைய பெயர் இல்லியீன். என்ன இடம்? இல்லியீன். இது ஏழாவது வானத்தில் இருக்கு.
பாவிகளுடைய உயிர் இருக்கிற இடத்துடைய பேர் சிஜ்ஜீன், ஜெயில். உலமாக்கள் சொல்றாங்க, இது ஏழு பூமி கீழே இருக்குதா ஜெயில். அதால தான் ஹதீஸ்ல வந்திருக்குது, இன்றைக்கு ஒரு நல்லடியான் மௌத்தாயிட்டார், இவர உயிர் அப்படியே மேலதான் போகும். எங்க போகும்? அல்லா இடத்துல போகும். அங்க போய் உயிர்களுக்குள்ள தேடுவாரா, எங்கடா வாப்பா, எங்க பெரியப்பா, எங்க சாட்சா, இதுக்கு முந்தி மௌத்தானாக்கள் எல்லாரும் இருப்பாங்களா நல்லடியார்கள். ஒரே ஒரு ஆளை காணல, மச்சான காணல, எங்க சொல்லுவாங்களாம், அவர் இஞ்ச உள்ளாள் இல்லை, வேறிடம் அவர், வேறிடம் அவர். அப்ப உயிர்கள், நல்ல உயிர்கள், நல்ல பெண்கள், நல்ல ஆண்கள், தொழுகையாளிகள், நோம்பாளிகள், இவங்களோட சேர்ந்து வாழ்ந்துரும். மோசமானவங்க, பாவிகள், அல்லாஹ்க்கு மாறு செய்யறவங்க, இவங்களை விட்டு நாங்க மெல்ல விளையிறோம். ஒன்று இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்கணும், மார்க்கத்தை படிச்சு கொடுக்கணும், விலங்கல்ல ஆக்கிர வேண்டும். என்ன செய்யும்? இப்ப என்னோட உயிரை எடுத்து என்ன செய்வாராம் மலக்குல் மவுத்? உயிர் வெளியே வரக்கோலே கஸ்தூரி வாடையோடு அடிக்குமா. என்ன வாடை அடிக்கும்? கஸ்தூரி வாடை. என்ன நல்லடியான உயிர். ஹதீஸ்ல வந்திருக்குது, நீங்க நோம்பாளியாக இருந்தாலே லஹலூஃபு ஃபமிஸ்ஸாயிம் இந்தல்லாஹி, நோம்பாளியுடைய அந்த வாயில வாட, அதுக்கா நாத்தம் இல்லை. நோம்ப பிடிச்சிட்டா மிஸ்வாக் செய்யாம இருக்கிறல்ல, நாத்தத்தோட இந்த ஹதீஸை வச்சு அப்படியே நாத்தத்தோட தெரிகிறது இல்லை. இது வேற, ஹதீஸுடைய விளக்கம் வேற. அந்த நோம்பாளியுடைய வாயிலிருந்து வார வாடையே அல்லாஹ்விடத்துல கஸ்தூரி வாடையை விட மனமா. அப்ப உயிர் வெளியே வரும் பொழுது நீங்க லேசா நினைக்கப்படாத நல்லடியார்களை. ஊர்ல நல்ல ஒரு ஆலிம் ஒண்ணு மௌத்தாயிட்டார், உங்களோட பள்ளியில முன்சஃபுலேயே தொழுறொத்தர் மௌத்தாயிட்டார், நல்ல ஒரு பொம்புல, ஹாபிஸான பொம்புல, பக்குவமான பொம்புல, ஊருக்கே தெரியும் நல்லவர் மௌத்தாயிட்டார். கஸ்தூரி வாட வருமா உயிர் வெளியே வரப்போ.
மலக்குல் மவுத் என்ன செய்வாராம்? அந்த உயிரை தூக்கி அப்படியே ஒரு தட்டுல வைப்பாராம். கஸ்தூரி தட்டுல உயிர் வைக்கப்படும். உயிருக்கு ஒரு தோற்றம் தெரியா எங்களுக்கு? ரூஹுக்கு தோற்றம் தெரியுமா? யஸ்அலூனக அனிர் ரூஹ் குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி. நபியே, உங்கள்ட்ட ரூஹ்ண்டா என்னன்னு கேட்கிறார். நபியே சொல்லுங்க, ரூஹ் என்பது எனது ரப்புடைய கட்டளை. குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி. ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன சொல்றோம்? ரூஹுல்லாஹ். என்ன சொல்லுவோம்? ஏன் ரூஹுல்லாஹ்? ஏன் ரூஹுல்லாஹ்? ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பொக்கெட்ல வந்து ஊதினாங்க, அது அப்படியே போய் கற்புல தரிச்சிட்டு. அல்லாஹ்வோட ரூஹ். மரியம் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீன்ல இருக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க ஒரு நாள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தா மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஊர்லே பிரபல்யமான பொம்பளை, நல்ல பொம்பளை. ஆம்பளை கிட்ட பேசினதும் இல்லை, ஆம்பளை முன்னுக்கு வந்ததும் இல்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஃபதமஸ்ஸல லஹா பஷரன் சவியா, மனித தோற்றத்துல வந்தார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். எந்த தோற்றத்துல? قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا. மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், நீ தக்குவா உள்ளவராக இருந்தா நான் உங்களை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன்.